உத்திராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த ஒன்றாம் பாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதிர்ஷ்டம் இருக்குது. அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்கக்கூடிய நட்சத்திரம் தான் உத்திராடம் ஒன்றாம் பாதம். அதே ரெண்டு மூணு பாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏன்டா வாழ்கிறோன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி விஷயம். ஸோ உங்களுக்கு என்னென்னாக்கா பலனே இல்லை. நேராக போங்க, கடையில் ஒரு மொட்டையை போடுங்க, வந்துடுங்க, அவ்வளோதான். அப்படி இல்லையா ஏதாவது ஒரு கோயிலில் போய், குலதெய்வ கோயில் ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஒரு மொட்டையை போட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பான காலகட்டம் உங்களுக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா சு நீங்கள் சு நீங்களே போய் வழியே போய் எங்கேயாவது சிக்குவீங்க. சும்மா இருந்தால் கூட வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உங்களை வந்து மொட்டை அடித்து அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் சிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்யணுன்னா எந்த செய்யலைன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன சித்தர் சமாதிகள் அந்த மாதிரி எங்கேயோ போகணும்னு நினைப்பீங்க. ஆனால் தடை தாமதங்கள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் கிரிவல பாதையெல்லாம் போகணும்னு நினைக்கும் போதே போக முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் அழுத்தம் வந்து ஏற்படும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் என்னென்னாக்கா எதிர்பார்க்காத திடீர் திடீர் நிகழ்வுகள் எல்லாமே இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமானால் கொஞ்சமாக தான் நடக்கும். ஸோ அதனால் இந்த இந்த மாதத்தை கொஞ்சம் எப்படி கடந்து போகிறதுன்னு தான் யோசிக்கணும். ஸோ பெட்டர் நீங்கள் சும்மா இருக்கிறதே நீங்கள் வந்து உங்களுக்கு வடிவேல் காமெடியில் பிறகு சும்மா இருக்கிறதே எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சும்மா இருக்கிறதே உங்களுக்கு ஒரு பரிகாரம் தான். அதனால் தயவுசெய்து ரெண்டு மூணு நான்கு பாதமெல்லாம் தயவுசெய்து சும்மாவே இருங்க. நீங்கள் சும்மா இருக்கிறதுனால ஒன்றும் கெட்டு போயிடாது, உங்களுக்கு நல்லது. நீங்கள் எதாவது செய்ய போய் அதுவே பிரச்சனையாகி தேவையில்லாத இருக்குது, சும்மா இருக்குது பெஸ்ட்டு. நீங்கள் சும்மாவே இருங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலேருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்கா இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்ன உடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க, திருமணம் பண்ணுவாங்க நிறைய. பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்கள்லாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்றாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன்.
ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மகாரன்னு சொல்கிறோம் இல்லையா? ஏன்னா அந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார். ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஏன்னா ஆத்ம ஆத்ம பலம் தான் தேவை. அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில. நம்மளோட ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம் இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா? இது எல்லாமே உங்களோட ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டில் இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இந்த காலகட்டம் நிறைய சுப நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி, காரிய சித்தி, நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும். அது வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மந்தமாக போயிட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை, அப்புறம் தீபாவளி, அப்படியே பார்த்திங்கன்னா விழாக்களாக அப்படியே வரும். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா விழாக்கள், இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து. ஏன்னா ஆத்மாக்காரகன் எந்த ஜாதகத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் உச்சம். ஏன்னா சூரியன் தான் பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம், மருத்துவக்காரகனும் சூரியன் தான். ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க. அது ரெண்டாம் அதிபதியோட இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க. அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொட்டாவே குணமாகக்கூடிய கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா? அவர் படித்து கூட இருக்க மாட்டார், சும்மா ஆர்என்டி படிச்சிருப்பார், இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட இருந்திருப்பார். அவர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார், நடந்துடும். கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த சூரியன் வலுவாக இருக்குந்தான் கைராசி டாக்டர். ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும். சூரியன் வலுவாக இருக்கும், நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன் சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும். பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள், குழந்தை பேர் இன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த விரக்தி தன்மை, எனக்கு கேது எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார். ஏன் அது விரக்தி கொடுப்பார்னா அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும், ஞானம் கிடைக்கும், சும்மா வராது இல்லையா? ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பார். அதை தான் நம்ம இங்கே விரக்தி, எனக்கு அது நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம். ஸோ இந்த தன்மைகள் உள்ள இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி. மகர ராசி பார்த்திங்கன்னா சரி, கால புருஷ தத்துவத்துக்கு பத்தாவது ராசி. ஏன்னா இது கர்ம ராசின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி மகர ராசி பார்த்திங்கன்னா கர்ம ராசி. ஏன்னா கர்மங்களை நீக்கக்கூடிய ராசி தான் மகர ராசி.
ஸோ எந்த ஒரு கிரகம் மகரத்தில் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த கர்மங்களை ஜாதகர் நீக்குவார், இல்லை நீக்கப்படும் என்பது தான் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்படி உள்ள மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பலன் எப்படி இருக்குன்னா வரும். ஏன்னா ராசி அதிபதியான சனி பகவான் பார்த்திங்கன்னா வக்கரம் அடைஞ்சிருக்கார். மூன்றாம் இடம் இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சுது. ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இல்லை நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தோரணை இருக்கும். ஆனால் பாதிப்புகள் இருக்காது. அதை தான் நம்ம சொல்கிறோம். ஒரு தோரணை என்பது இருக்கும், பாதிப்புலாம் எதுவும் ஏற்படாது. இவ்வளோ நாள் நல்லா போயிட்டு இருந்த விஷயம் அப்படியே ஒரு ரிவர்ஸ் ஆகும். திருப்பி முதல்லேருந்து இந்த பரோட்டா கதை மாதிரி தான் மறுபடியும் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். தனம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்கும். தனம் வந்து பொருளாதாரம், தனம் இதில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா ரெண்டில் ராகு பகவான் இருக்கார். இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா இருக்கிற காசை பத்திரப்படுத்திக்க தான் பார்க்கணுமே தவிர எங்கேயாவது போடுவோம் ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. இருக்கிறதை தற்காத்து கொள்வதற்கான வேலை என்னவோ அதை தான் பார்க்கணும். ஏன்னா உங்கள் காசை பிடுங்கிறதுக்கு இது எல்லாம் தயாராக இருப்பாங்க, சூழ்நிலைகள்லாம் தயாராக தான் இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய தனத்தை இந்த காலகட்டம் தற்காத்து கொள்ளுங்கள். இதுதான் மகர ராசிக்கு நாம் சொல்கிறது. மேலும் என்னென்னாக்கா காதல் செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களான இந்த காலகட்டத்தில் காதல் வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா சிறிய தடைகள் வந்து சரியாகும். குறிப்பாக அந்த மாமன்ற உறவுனால ஒரு சின்ன பிரச்சனை, மாமா வந்து இல்லை எங்கள் மாமா ஒத்துக்க மாட்டேன்றாரு அந்த மாதிரிலாம் வரும். வந்துட்டு அதுக்கப்புறம் மாமாவே ஒத்துப்பார். ஸோ அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமணத்திற்காக எடுத்த நிகழ்வுகள் எல்லாமே சாதகம் வரும். அதே போல் அப்பாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பிரச்சனையாக இருப்பார். என் பையனுக்கு வந்து நான் அந்த மாதிரி ஒரு வரனை பார்த்தேன், என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு வரன் வேணும், நான் அவங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கலாம் சொல்லி இந்த டைலாக்லாம் பேசிட்டு திருமணத்தை கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா மகர ராசிக்காரங்க வந்து அப்பாவெல்லாம் திருமணம் அந்த பொண்ணு பார்க்க விஷயத்துக்கு கூட்டினே போகக்கூடாது. கூட்டு போனீங்கன்னா அவருடைய சுய புராணத்தை பேசி நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மகர ராசிக்காரங்கள் தான் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஆவணி மாதத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக கையாளணும். ஏன்னா இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம என்ன சொல்ல மகர ராசிக்காரங்களுக்கு வந்து மொட்டை அடிப்பது தான் பரிகாரம்னே சொல்லியிருக்கோம். நிறைய மகர ராசிக்காரன் மொட்டை அடிச்சிருப்பாங்க. ஏதாவது குலதெய்வ கோயிலுக்கு இல்லை இஷ்ட தெய்வ கோயிலில் போய் ஒரு மொட்டை அடிச்சிருப்பாங்க, இல்லை சித்தர் வழிபாடுகளை செஞ்சுருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு நெருக்கடிகள்லாம் ஏற்படும்.
கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் பே பண்ணால் பெனால்ட்டி கட்டுறது, இல்லை அந்த மாதிரியான சிறு சிறு பெனால்ட்டி, இல்லை வண்டியிலே போயிட்டுருப்பாங்க, லைசன்ஸ்லாம் வச்சுன்னு இருப்பாங்க, இருந்தாலும் காசை கொடு, ஏன்னா இவர் வீட்டில் வச்சுட்டு போயிருப்பார் லைசன்ஸை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அரசு சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு பெனால்ட்டி எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக வச்சுங்க. அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சரியாக இருந்துங்க. அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு கேஸில் மாட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் உங்கள் சுயம் சார்ந்த விஷயத்தில் இந்த டாக்குமெண்ட் வச்சுக்கிறீங்க, எதை வச்சுருந்தாலும் சரியாக அக்கௌண்டபிலிட்டியோடு வைத்துக்கொள்வது உங்கள் வாழ்க்கை சிறப்பான பலனை தரும். அதே போல் என்னென்னாக்கா வாகனம் சார்ந்த விஷயத்தில் புதிய வாகனம் வாங்குறது, கடன் மூலிமா புதிய வாகனம் மாற்றம் என்பது இந்த காலத்தில் இருக்கான்னா இருக்குது. மேலும் என்னென்னாக்கா மன மகிழ்ச்சி அதிகமாகும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த முருகர் கோயில் வழிபாடு போயிட்டு வருவாங்க. திருச்செந்தூராக இருந்தாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு முருகர் கோயில் வழிபாடு வந்து இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக என்னென்னாக்கா ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயில் உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் வழிபாடை செஞ்சீங்கன்னா இந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர வேண்டிய தடைகளை எல்லாம் தாண்டி ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். மேலும் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். சில பேர் என்னென்னாக்கா வீடை இடித்து கட்டுறது அந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது. வீட்டில் இந்த பிரச்சனைகளை போக்குவதற்கு இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா குறிப்பாக ஆவணி மாதம் இந்த மாதிரில முருகர் கோயில் வழிபாடு இல்லை முருகன் வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியையும் சுகத்தையும் லாபத்தையும் அதிகரிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். குறிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை தேவை. திருமண நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக தான் இருக்குது. மேலும் சனி பகவான் வக்கரம் அடைந்தது தான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணங்களில் சிறு அவசரம் இருக்கும், பின்னோக்கிய சிந்தனை இருக்கும், நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இதை மாற்றிக்கொள்வதற்கு முறையான உணவு பழக்கத்தை வைத்துக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கங்க. நன்றி, வணக்கம்.